மனிதனின் விதியை மாற்ற சுயநாம ஜபத்தை கொண்டு வந்த பாபா. மாறி வரும் இந்திய கலாச்சாரத்தில், அதுவும் தமிழ் சமூகத்தில் குழந்தைகளுக்கு ஓர் பெயர் தேர்ந்தெடுப்பது என்பது அவர்களின் ஜாதகத்திற்கு ஏற்ப, கிரக நிலைகளுக்கு ஏற்ப, அவர்கள் பிறந்த நட்சத்திரத்தை பொறுத்து இறைவனின் பெயரையோ அல்லது நமது முதியோர் பெயரையோ நமக்கு ஏற்றவாறு மாற்றி நம் குழந்தைகளுக்கு சூட்டுகிறோம். இன்னும் கூற வேண்டும் என்றால் ஜோதிடம்தான் நம் குழந்தைகளின் பெயர்களை தீர்மானிக்கிறது. இன்று நம் குழந்தைகளுக்கு நாம் சூட்டும் பெயரானது நாளை அவர்களின் அடையாளமாக மாற இருக்கிறது என கருத்தில் கொண்டு பெயர் சூட்டுகிறோம். நம்முடைய பெயரால்தான் மற்றவர்களால் நாம் அறியப்படுகிறோம். ஆனால் இந்த காலகட்டத்தில் மாறிவரும் மாறுதலுக்கு ஏற்ப நாம் வைக்கும் பெயரானது மிகவும் வித்தியாசமானதாக அமைக்க வேண்டும், யாரும் வைக்காத பெயராக இருக்க வேண்டும், மாடர்னாக இருக்க வேண்டும் என்றெல்லாம் பார்க்கிறோமே தவிர அது இறைவனின் பெயராக இருக்க வேண்டும் அல்லது அர்த்தமுள்ள பெயராக இருக்க வேண்டும் என்று பார்க்காமல் பிற்காலங்களில் நம் குழந்தைகள் வளர்ந்த பிறகு அவர்களுக்கு ஏற்படும் பிரச்சனைகளுக்கு ஏற்ப இது பெயரால் வந்திருக்குமோ என நினைத்து அந்த பெயரை மாற்றி அமைக்கலாமா அல்லது பெயரில் திருத்தங்கள் செய்யலாமா என யோசித்து அலைந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் நம் முன்னோர்கள் மிகுந்த ஞானம் உள்ளவர்கள். அதனால்தான் நம்முடைய பெயரை இறைவன் பெயருடன் ஒப்பிடும்படி அல்லது இயற்கையுடன் ஒத்து வைத்திருப்பார்கள். அப்படி அவர்கள் சூட்டிய பெயரில் இறைவனின் திருநாமம் கலந்திருப்பின் அதை சொல்லி உரத்த குரலில் கூப்பிடும் பொழுது அந்த ஒளியானது நமது வீடு முழுவதும் பரவி ஓர் நல்ல அதிர்வலைகளை உண்டாக்கும். அப்படி நம்முடைய பெயரை முழுமையாக உச்சரிக்கும் பொழுது நமக்கு அனைத்து விதமான நன்மைகளும் நம்மை வந்தடையும் என பலவிதங்களில் யோசித்து நம் முன்னோர்கள் நமக்கு அப்படியெல்லாம் பெயர்களை சூட்டினார்கள். நம்முடைய பெயர்களை இறைவனின் திருநாமத்தை கொண்டிருந்தால் எப்படி நன்மை பயக்குமோ அதே போன்று நம் பெயரை திரும்ப திரும்ப பலமுறை உச்சரிக்கும் பொழுதும் அல்லது நம் கைகளால் நம்முடைய பெயர்களை எழுதும் பொழுதும் அதற்கான வலிமையானது அதிகரிக்கும் என்றே கூறலாம். அப்படிப்பட்ட ஓர் அற்புதமான முறைதான் நம்முடைய தான் தோன்றி ருத்ரஸ்ரீ சீரடி சாய்பாபா ஆயுர்தேவி ரிஷிகள் பீடத்தில் நம்முடைய பெயருக்கு இன்னும் வலிமை சேர்க்கும் விதமாக சுயநாம ஜெபம் எழுதப்படுகிறது. இதை நாம் எழுதுவதற்காக இந்த ஆலயத்தின் சார்பாக சுயநாம ஜெப சீட்டு கொடுக்கப்படுகிறது. இதில் ஓம் என்று ஆரம்பித்து உங்கள் பெயரை எழுதி போற்றி என்று முடிக்க வேண்டும். இப்படி ஒரு நாளைக்கு 108 முறை எழுத வேண்டும். இதே போன்று ஒரு மண்டலம், அதாவது 48 நாட்கள் நாம் இதை மேற்கொள்ள வேண்டும். இப்படி 48 நாட்கள் நாம் எழுதிய இந்த சுயநாம ஜபசீட்டை தான் தோன்றி ருத்ரஸ்ரீ சீரடி சாய்பாபா ஆயுர்தேவி ரிஷிகள் பீடத்தில் உள்ள சாய்பாபாவின் பாதத்தில் வைத்து வழிபட வேண்டும். அப்படி நாம் ஒவ்வொருவரும் எழுதி வைக்கும் இந்த சுயநாம ஜபசீட்டானது பாபாவின் பீடத்திற்கு அடியில் வைத்து வழிபாடுகள் நடைபெற உள்ளது. பாபாவின் பீடத்தை நம்முடைய பெயர்கள் தாங்கி பிடிக்கிறது என்றால் அந்த பெயர்களின் வலிமையானது எந்த அளவிற்கு உயரும் என்று நினைக்கவே மெய் சிலிர்க்கிறது. சென்னையில் இருந்து செங்கல்பட்டு செல்லும் சாலையில் மறைமலை நகர் சாமியார் கேட் அருகில் பவானி நகரில் அமைந்துள்ளதுதான் தான் தோன்றி ருத்ரஸ்ரீ சீரடி சாய்பாபா ஆலயம். இந்த ஆலயத்தில் வெகு விரைவில் பக்தர்களின் பரிபூர்ண நம்பிக்கையின் பெயரில் தான் தோன்றி ருத்ரஸ்ரீ சீரடி சாய்பாபாவை சிங்கத்தின் மீது பிரதிஷ்டை செய்ய உள்ளார்கள் காளி மாதாஜி அவர்கள். சாய்பாபாவை இப்படி ஓர் அற்புதமான வடிவில் காண வேண்டும் என்பதுதான் காளி மாதாஜி அம்மா அவர்களின் நீண்ட நாள் கனவாக இருந்து வந்தது. அதை விரைவிலேயே நிறைவேற்ற உள்ளார்கள். அதற்காக அம்மா அவர்கள் அரும்பாடுபட்டு வருகிறார்கள். நாம் எழுதிய ஒவ்வொரு சுயநாம ஜபமும் பாபாவின் பீடத்தில் வைத்து அதன் மீது பாபாவை சிங்க வடிவில் அமைக்க உள்ளனர். நம்முடைய பெயர்கள் மீது பாபாவின் பீடம் அமைந்தால் நம்முடைய பெயர்களுக்கு இன்னும் வலிமை கூடும். அது மட்டுமல்லாது நம்முடைய பெயரை அதிகமாக மற்றவர்கள்தான் உச்சரிப்பார்கள். ஆனால் இந்த தான் தோன்றி ருத்ரஸ்ரீ சீரடி சாய்பாபா ஆலயத்தில் வந்து இந்த சுயநாம ஜபம் நம் கைகளால் எழுதும் பொழுது அதற்கு பலன் ஏராளம். இதனால் இந்த ஆலயத்தில் பயனடைந்தோர் பலர் உள்ளனர். தெய்வங்களை நாம் வணங்கி போற்றும் பொழுது தெய்வத்தின் திருநாமத்தை தான் நாம் போற்றியாக கூறுகிறோம். உதாரணமாக ஓம் நமச்சிவாயா போற்றி, ஓம் கந்தா போற்றி, ஓம் விநாயகா போற்றி என தெய்வங்களின் திருநாமத்தையே போற்றியாக கூறுகிறோம். அப்படி இறைவனின் பெயரை போற்றியாக தெய்வத்திற்கு கூறி வணங்கும் பொழுது அது மந்திரமாகிறது. அதேபோல் இந்த ஆலயத்தில் உலகிலேயே வேறு எங்கும் இல்லாத முறையில் சுயநாம ஜெபம், அதாவது நம் ஒவ்வொருவரின் பெயரை நாம் எழுதி உச்சரிக்கும் முறையை கொண்டு வந்துள்ளார்கள் காளி மாதாஜி அவர்கள். நம் பெயரை நாம் எழுதுவதன் மூலம் அதன் வலிமை அதிகரிக்கிறது. இங்கு வரும் பொதுமக்களின் கஷ்டங்களும் துயரங்களும் நீங்கி வாழ்வில் வளமாக வாழ்வதற்காக சாய்பாபாவே காளி மாதாஜி அம்மா அவர்களுக்கு கூறிய பரிகார முறைதான் இந்த சுயநாம ஜபம்.
உலகில் எத்தனையோ ஆலயங்கள் இருந்தாலும் இந்த ஆலயத்தின் தன்மை போல் வேறு எங்கும் இல்லாத அளவிற்கு பாபாவே தேடி விரும்பி அமர்ந்த ஆலயம்தான் இது. காளிமாதாஜி அவர்களின் சிந்தனையில் பாபாவால் உதிக்கப்படும் ஒவ்வொரு செயல்களையும் இந்த ஆலயத்தில் அம்மாவால் செயல்படுத்தப்படுகிறது. தாந்தோன்றி ருத்ரஸ்ரீ சீரடி சாய்பாபா ஆயுர் தேவி ரிஷிகள் பீடம், எண் 25, பவானி நகர், பேரமனூர், சாமியார் கேட், மறைமலை நகர். செல் 7299505047 மற்றும் 9094915052. இது போன்ற அற்புத வீடியோக்களை காண லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.